தமிழ் ஆர்வமும் தமிழ் புலமையும் தனக்குள்ளே இருந்தால் அதை கர்வமாக வெளிப்படுத்தின காலம்தான் பண்டைய தமிழ் காலம். இதை கர்வம்னு சொல்கிறத இந்த இடத்துல தலைக்கணமாக பார்க்கக்கூடாது. மொழி மேலே இருந்த ஆர்வத்தின் பற்றுதலின் உச்சக்கட்டம்னு தான் நினைக்கணும். அப்போ இன்றைக்கு மொழி பற்று இல்லையா, தமிழ் ஆர்வலர்கள் கிடையாதா அப்படிங்கிற கேள்வி நமக்குள்ளே வரவே கூடாது. காரணம், அன்றைக்கு தமிழ் வளர்த்தவர்களாகட்டும் மொழியாகட்டும் ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளே தான் இருந்துச்சு. இன்னைக்கு நிலைமை வேற மாதிரி. உலகம் பூராவும் பயணம் பண்ணுது தமிழ். டெக்னாலஜி தமிழை அவ்வளோ உயரத்தில் வச்சு அழகு பார்க்குது. வேற்றுமொழி பேசக்கூடிய நம் உடன்பிறப்புகள் கூட தமிழின் மொழி அமைப்பையும் உச்சரிப்பின் அழகையும் ரசிக்கிறாங்க. அதில் உள்ள கருத்துக்களை தகவல்களை ஆர்வமாக தேடி படிக்கிறாங்க. பிறப்பிலிருந்து இறப்பு வரையிலான வாழ்க்கை நெறிகள், தனி மனித ஒழுக்கம், சமுதாய ஒழுக்கம், தாலாட்டு, சிலேடை, குழந்தை வளர்ப்பு, காதல், காமம், அரசாட்சி, இப்படி எல்லாமே இருக்கு. நம்ம புலவர்கள் அவ்வளோ அழகாக தெளிவாக எழுதியிருக்காங்க ஒன்னொன்ன பற்றியும். நிறைய நீதி நூல்கள் வச்சுருக்கோம் நம்ம. இது எல்லாமே அறத்தை ஒழுக்கத்தை தான் சொல்லுது. ஒழுக்கமாக இருக்கிறதுனா என்ன? எதுவெல்லாம் பிற மனிதருக்கும் உலகத்துக்கும் தீமையை உண்டாக்குமோ அதையெல்லாம் தவிர்த்து நன்மையை தருவதை மட்டும் ஃபாலோ பண்ணுறது தான் ஒழுக்கம். நம்முடைய அறிவும் அனுபவமும் கூட கூட ஒழுக்கத்துக்கான வரையறையும் தெளிவாயிட்டே இருக்கும் நமக்கு. எந்த ஒரு விஷயத்துக்கும் அதுக்கான முழுமைத்தன்மையும் முக்கியத்துவமும் இருக்குது. அந்த தன்மையிலிருந்து விலகிறப்போ அதை செய்கிறவங்க சரியா இல்லைங்கிற மாதிரி ஆயிரும். அப்போ உங்கள் செயல்கள் தெளிவாக இருக்கட்டும், தவறுகளை தவிர்த்துருங்க, வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்னு அரசர் அதிவீரராம பாண்டியர் அவருடைய நறுந்தொகைங்கிற நூலில் சொல்லியிருக்கிறாரு. சில விஷயங்களை சரியாக செய்யாத மனிதர்களை பதர்னு சொல்கிறாரு. அதாவது வெற்று தானியம், உள்ள எதுவுமே இருக்காது. யாரையெல்லாம் பதர்னு சொல்கிறாருன்னு பார்ப்போமா? முதலுள்ள பண்டம் கொண்டு வாணிபம் செய்து அதன் பயன் உண்ணா வணிகரும் பதரே. ஒரு தொழில் தொடங்குறதுக்கான மூலதனம் கையில் இருக்கு. அதை வச்சு வியாபாரம் செஞ்சு அந்த பலனை அனுபவிக்க தெரியாத வியாபாரி பதருக்கு ஒப்பானவர். வித்தும் ஏறும் உளவாயிருப்ப எய்த்து அங்கிருக்கும் ஏழையும் பதரே. உழுவதற்கு தேவையான ஏரும் விதைக்க தேவையான விதையும் இருந்து இதை செய்யாம சோம்பேறியா இருக்கிறவனும் பதர்தான். தன் ஆயுதமும் தன்கை பொருளும் பிறன்கை கொடுக்கும் பேதையும் பதரே. தனது தொழிலுக்கு வச்சிருக்கக்கூடிய பொருளையும் கருவிகளையும் அடுத்தவன்கிட்ட கொடுத்துட்டு சோம்பேறியா இருக்கக்கூடிய மடையனும் பதர்தான் அப்படின்னு சொல்றாரு. எவ்வளவு யோசிச்சு எழுதினாரோ தெரியல, ஆனா கையில வெண்ணெயை வச்சுக்கிட்டு நெய்க்கு அலையாதீங்கன்னு சுருக்கமா சொல்லிட்டாரு. இது மட்டும் இல்லாம இன்னும் எவ்வளவோ காரியங்களுக்கு சோம்பேறிப்படுறோம் நம்ம. இதெல்லாம் இல்லாம தெளிவா சுய யோசனையோட இருந்தா நம்மளும் வாழ்க்கையில முன்னேறலாம், பலருக்கு முன்னுதாரணமாகவும் இருக்கலாம். இன்னும் ஒரு சுவாரஸ்ய தகவலுக்கு தமிழ்மயத்தோடு இணைந்திருப்போம்.